மது, அண்ணா இருக்கு பாரு, அது யார் தோட்டம் தெரியுமா? யார் தோட்டமாக வேணாலும் இருந்துட்டு போட்டத்த, என்னாலெல்லாம் என்னமோ ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாது. இன்னும் ஒரு தோட்டம் கிடந்தா நம்ம தோட்டம் வந்துடும். வா, இப்படி தான் நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. பத்து தோட்டம் கிடந்தோம், என்ன நம்ம தோட்டம் வரல. உண்மையிலே மது, இந்த தோட்டம் கிடந்தா நம்ம தோட்டம் வந்துடும். எத்தே, இந்த இணல கொஞ்ச நேரம் இருப்போமா? காலு ரொம்ப உளருத மது. ஆமாத்த. சரி சரி, அப்போ கொஞ்ச நேரம் இதில் உட்காருவோம். ஃபோனை கொண்டு வந்திருக்கியா? எதுக்கத்த கேட்கிய? நேரம் போகல, அதான் கொஞ்ச நேரம் யூடியூப்பில் video பார்க்கறதுக்கு தான் கேட்கேன். ஃபோனை கொண்டு வரல. என்ன பிள்ளை மணி, இந்த காலத்துலலாம் எல்லா பிள்ளைகளும் எங்கே போனாலும் ஃபோனை கொண்டுக்கிட்டு தெரியுது. வீட்டிலேருந்து தோட்டத்துக்கு வந்திருக்கோம், ஃபோனை கையோடு கொண்டு வந்திருக்கலாம்ல. உங்களுக்கு யூடியூப்பில் video தானே பார்க்கணும். வீட்டுக்கு போன பிறகு பாருங்கள். நான் சொன்னது உண்மைன்னு நம்பிட்டேன் மது. யூடியூப்பில் video பார்க்கணும் ஃபோனை கேட்கல, வேறு எதுக்கு கேட்கிய? மணி எத்தனைன்னு தெரிஞ்சுக்கிட்டதுக்கா? நாங்களாம் தோட்டத்துக்கு வந்தோம்னு வச்சுக்க, வாட்சை பார்க்காமலே மணி எத்தனைன்னு சொல்லிடுவோம். வாட்சை பார்க்காமலே மணி எத்தனைன்னு சொல்லுவீங்களா? எப்படி எத்த சொல்லுவியே? இப்போ வானத்தில் என்ன இருக்குது? பகல்ல வானத்தில் சூரியன் தான் இருக்குது. சூரியனை பார்த்து தான் நாங்கள் மணி எத்தனைன்னே சொல்லுவோம். அதை எப்படி எத்த சொல்ல முடியும்? அதெல்லாம் ஒரு கணக்கு தான். அதான் நான் உனக்கு தோட்டத்தில் போய் சொல்லி தரேன். ஏத்தே, அந்த தோட்டம் ரொம்ப செழிப்பாக இருக்கு, அது யார் தோட்டம்? அந்த தோட்டத்தை கேட்க? ஆமாத்த, அந்த தோட்டம் பார்க்கவே அழகாக இருக்குது. எங்கள் ஊரில் உள்ள ஒரு அக்காவோட தோட்டம் தான் அது. ஆ, ஒரு காலத்தில் ரொம்ப கஷ்டப்பட்ட குடும்பம் அது. என்னத்த சொல்கிறியே? இவ்விய மிந்தி கஷ்டப்பட்டாவளா? வேற எப்படியாத்தான் இவ்வளோ வசதியாக வந்தவ? அதான் சொல்லுவல மது, கொடுக்குற தெய்வம் கூரையை பிச்சுக்கிட்டு கொடுக்கணும். லாட்ரிலையாத்த பணம் கிடச்சி? லாட்ரியிலலாம் கிடைக்கல, எல்லாம் அந்த அக்காவோட வீரத்தால் கிடைச்சது. அவங்க பெரிய விளையாட்டு வீராங்கனையாத்த. <laughs> நீ சொல்கிறத கேட்டால் சிரிப்பு தான் வருது. நான் அப்படி என்னத்த தப்பாக பேசினேன்? கேள்வி பண்ணி சிரிக்கியே. பின்ன என்னவா, ஓட்ட பந்தயம் வச்சா அந்த அக்காலாம் கடைசியில் தான் வருவாவ. நீங்கள் சொல்கிறது சரிதான் அத்தை. இப்போ வச்சா அவைய கண்டிப்பாக கடைசியில் தான் வருவாவ. இப்போன்னு சொல்லலை மது, அவங்க அப்பவுமே அப்படி தான். நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும் பட்சத்துலேயே அப்படி தான். நாங்கள்லாம் பள்ளி எடுத்து போவோம்ல, அப்பவுமே அவைய பைய தூக்கிட்டு பைய பைய தான் வருவாவ. அப்போ உங்கள் கூடயே அவங்க படித்தவ? என் கூடலாம் படிக்கலை, எனக்கும் ரெண்டு மூணு கிளாஸுக்கு முந்தி படித்தவ. அப்போ அவங்களுக்கு ஒரு அறுபது வயசு இருக்குமா? நீ என்னத்துக்காக கேட்கங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். என் வயசு என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தானே கேட்க. சரி சரி, நீங்கள் சொல்லண்டாம். சரி இப்போ சொல்லுங்க அத்தை. என்ன நீ மாற்றி மாற்றி பேசுக? முதல்ல சொல்லண்டான்னு சொன்னால் இப்போ சொல்ல சொல்லி சொல்கிற. ஏத்தே, நீங்கள் அவங்களோட வயசு என்னங்கிறத மட்டும் இப்போ சொல்லண்டாம். ஆனால் அவங்க எப்படி வசதியாக வந்தவங்கிறத மட்டும் இப்போ சொல்லிடுங்க. கண்டிப்பாக சொல்லணுமா மது? எப்படி வசதியாக வந்தவங்கிறத தெரிஞ்சுக்கிடணும்னு ஆசையாக இருக்கத்த. நான் முதல்ல உங்ககிட்ட சொன்னேன்ல, அவங்க குடும்பம் ரொம்ப கஷ்டப்பட்டதுன்னு. அது பொய்யாத்த? பொய் இல்லை, உண்மைதான். அந்த காலத்தில் அவங்க குடும்பம் கஞ்சி வழி இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு கிடந்தவ.
நான் சின்ன பிள்ளையா இருக்கும் சொல்ல எங்கள் தோட்டத்துக்கெல்லாம் நிறைய வாட்டி வேலைக்கு வந்திருக்காவ. எதுக்கத்தை இதையே திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கியே? அப்போ என்ன நடந்துச்சுங்கிறத முதல்ல சொல்லுங்க. சரி சரி சொல்லுங்க. நான் சின்ன பிள்ளையா இருக்கும் சொல்ல அந்த அக்கா இருக்கவளா நிறைய ஆட்கள் கூட சேர்ந்து ஒரு தோட்டத்துக்கு வேலைக்கு போயிருந்தவ. அப்போ என்ன நடந்துச்சு அத்தை? குறுக்க குறுக்க பேசாத மது, அப்புறமா எனக்கு மறந்து போயிடும். சரி சரி பேசலை, சொல்லுங்க. நான் எதில் விட்டேன்? அந்த அக்கா எல்லாத்துக்கூடையும் சேர்ந்து வேலைக்கு போனதா சொல்லி விட்டியே. ஆ அப்புறம் என்ன நடந்ததுன்னா, அங்கே அந்த அக்கா கதிர் இருக்க பிறந்தவ வேலை செஞ்சுட்டு இருக்கும்போதுலே ரெண்டு திருட்டு பயல்வ அங்கே வந்துட்டானுவ. அப்புறம் என்னத்தான் நடந்து? வந்தவொடனே என்ன செய்வானுவ, கையில் காலையில் மூக்கில் கழுத்தில் கிடக்கிறதெல்லாம் கழட்டி கொடுக்க சொல்லி சொன்னானுவ. அப்புறம் என்னத்தான் நடந்து? எல்லாரும் உசுருக்கு பயந்து நகையெல்லாம் கழட்டி கொடுத்தாவ. இப்போ எனக்கு புரிஞ்சு போச்சு அத்தை. என்னது புரிஞ்சு போச்சு? அந்த அக்கா தைரியமாக அந்த கள்ளன் வேலையெல்லாம் போலீஸில் பிடிச்சி கொடுத்துருக்காவ, அப்படி தானே? அதுக்கப்புறம் அப்புறம் போலீஸ்லேருந்து பைசா கொடுத்துருப்பாவ. அதை வச்சு தான் இவி வசதியாக வந்திருப்பாவ. அப்படி ஒன்றும் அன்னைக்கு நடக்கலை. வேற என்னது நடந்து? என்ன நடந்துன்னு தெரிஞ்சுக்கிடணுமா? ஆமாத்த தெரிஞ்சுக்கிடணும். இன்னைக்கு நேரமாயிட்டு என்ன நடந்துங்கிறத அப்புறமா சொல்லேன். என்னத்தை இப்படி பேசுறிய? இப்பவுமே சொல்லுங்க. உனக்கு ஆர்வம் இருக்குங்கிறது எனக்கு தெரியுது மது. இந்த ஆர்வம் அவங்களுக்கும் இருந்து கமெண்ட் பண்ணட்டும், அப்புறமா சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்சுக்கிட்டணும்னு ஆசை இருக்குது, உங்களுக்கு இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள்.